நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். நான் இப்போ என்ன பேச போகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் பெண்கள் படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க. அதே சமயம் வேலைக்கு போகாதவங்களும் இருக்காங்க. படிக்காமல் சில பேர் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்பாங்க. அப்படி சிலரும் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க. ஸோ வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்காங்க இல்லையா. ஸோ அந்த ஹவுஸ் ஒய்ஃப் அவங்கெல்லாம் கிச்சனில் தான் அடிக்கடி இருக்க மாதிரி இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு பதிவு. நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. வேலை செய்வது கூட பெரிய பிரச்சனை இல்லை. வேலை செய்ய கூட பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஆனால் வீட்டில் என்ன சமைக்கிறது என்பதுதான் பெரிய பிரச்சனை பெண்களுக்கு. இன்றைக்கி என்ன சமைக்கிறது, அப்புறம் நாளைக்கு என்ன சமைக்கிறது, சமைச்சுக்கிட்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சமைக்கணும். நேற்று சமைச்ச மாதிரி இல்லாமல் இன்றைக்கி புதுசாக வேறு என்ன சமைக்கணும், அதுவும் புதுசு புதுசாக பிள்ளைங்களுக்கு சமைக்கணுமே, ருசியாக சமைக்கணுமே, அது எல்லாருக்கும் பிடிக்கணுமே, உப்பு கூடிடக்கூடாது, சோறு குழஞ்சிடக்கூடாது, அப்புறம் பிடிக்காத ஐட்டங்கள் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் பிடிக்கணும். அதுலேயும் இருக்கிற பொருளை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சமைக்கணும். அப்புறம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் அப்படி தான் நினைப்பாங்க இல்லையா, அதுவும் இருக்குது. இருக்கிற காசை வச்சு எல்லாம் வாங்கி சமைக்கணும். பட்ஜெட் இடிக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் விடியிறப்ப இன்றைக்கி என்ன சமைக்கலாம், வீட்டில் என்ன இருக்குது, வீட்டில் என்ன இல்லைன்னு யோசிச்சே விடிஞ்சிருங்க. சாப்பிட்டு முடித்ததும் பாத்திரம் கழுவி வைக்கணும். இதையே ஒரு நாளைக்கு 4 தடவை பண்ணணும். பகல் சமைச்சதை கழுவுறப்ப திரும்ப நைட்டுக்கும் இதையே பண்ணணுமேனு மனசில் யோசிக்கும். நாளைக்கு முதல் இருந்து இது எல்லாமே பண்ணணும்னு யோசிக்கும். ஆனாலும் நாளைக்கு விடியும், நாளைக்கு பசிக்கும், நாளைக்கு சமைக்கணும். அப்புறம் சமைக்கிறதெல்லாம் பெரிய மேட்ரு இல்லைங்க. ஆனால் தொடர்ந்து 7 நாளைக்கு சமைக்கிறது மேட்ரு. அதையே 70 நாளைக்கு சமைச்சா, 70 வருஷமாக சமைச்சுக்கிட்டே இருந்தால் சமைக்கிறதுல இருக்கிற சவால்கள் எல்லாம் புரியுது, கஷ்டம் தெரியுது, சமயத்தில் வெறுப்பும் வரும். இவ்வளவும் எனக்காக மட்டும் சமைக்கிறப்ப, இதுவே இன்னும் 5 பேருக்கு சேர்த்து சமைச்சா, அந்த 5 பேருக்குமே வெவ்வேறு டேஸ்ட் இருந்தால், வேறு வேறு டேஸ்ட் இருந்தால், அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கத்தான் நான் பிறந்தேனா அப்படின்னு நினப்பு வேற இருந்தா, உட்கார்ந்த இடத்துல இருந்துக்கிட்டே சாப்பாட்டை கொண்டு வர சொன்னால் அதில் உப்பு இல்லை, இதில் உரப்பு இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணால், சாப்பிட்டு அப்படியே அந்த இடத்துல அதை விட்டுட்டு போனால், நம்ம வீட்டில் நமக்காக சமைக்கிறவங்கள நம்ம எந்த அளவு கவனிச்சிருக்கோம், எவ்வளவு அங்கீகரிச்சிருக்கோம், எவ்வளவு சப்போர்ட்டிவாக இருந்திருப்போம். 30 வருஷமாக அம்மா சமைக்கிறாங்க. இடையில் வெளியில் வாங்கிக்கலான்னு சொன்னால் சமைக்கிறத தவிர வேறு என்ன வேலை, அதை கூட செய்ய முடியாதான்னு பேசுவோம். இங்கே வந்து கிண்டலாக பதிவும் போடுவோம். சில வீட்டில், என் வீட்டில் மனைவிக்கு கிச்சன் எங்கே இருக்குன்னே தெரியாது இப்படி சொல்லுவாங்க. பதிவை போட்டுட்டு ஸ்மைலி வந்ததும் எதையோ சாதித்த மாதிரி சாப்பாடு ரெடியான்னு குரல் கொடுப்பாங்க. ஆறுனா அடுப்படி வேலையாக இருக்கியே, இந்தா ஒரு நாள் உனக்கு ஓய்வு அப்படின்னு யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு தோணும். ஹோட்டலில் வாங்கிக்கிட்டா தேவையில்லைன்னு யோசிப்போம். இதில் தோசை மாவுக்கு அரைக்கிற அர்ப்பணிப்பு இருக்கே, அதுக்கு ஆர்த்தி தாங்க காட்டணும். இன்னொரு தடவை சமையலை பற்றி பேச்சு எடுத்தாலோ, வெளியில் வாங்கி சாப்பிட்றத பற்றி பிரசங்கம் பண்ணாலோ, மாவரைச்சி கிரைண்டரு கழுவி வச்சுட்டு தான் போகணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா, கருவறை 10 மாதம்னா சமையலறை வாழ்நாள் மட்டும். தனக்கு பசி இல்லாத போதும் பிறர்க்காய் சமைக்கும் ஒவ்வொரு தாய்க்கும் ஒவ்வொரு மனைவிக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சமர்ப்பணம். சுட்ட பதிவே ஆனாலும் அனைத்து பெண்மணிகளுக்குமான மனக்குமுறல். பெண்மையை போற்றி வழங்குவோம், பெண்மையை போற்றி வணங்குவோம். பெண் ஒரு மகா சக்தி, பெண் ஒரு தெய்வம். இந்த பதிவில் யார் மனசையும் புண்பண்ணணும்னு எதையும் நான் போடலை. நிறைய இடங்களில் நடக்கிறது தான் இது. இதில் எதுவும் தப்பு இருந்தால் I'm very sorry. ஓகேங்க, thank you very much.